அனைவருக்கும் வணக்கம். venkayathai thenil ஊற வைத்து சாப்பிட்டு வர என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். தேன் ஒரு முக்கியமான இயற்கை உணவுப் பொருள். உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கிறது. பண்டைய காலம் முதலே மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வரும் சிறந்த உணவு தேன். உடல் arokiyam, அழகு என பலவற்றிற்கும் தேன் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. அதுபோல் வெங்காயம், இது ஒரு சிறந்த உணவு. கூடவே உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. இதை அன்றாடம் நமது உணவில் சேர்த்துக் கொள்வதால் நோய் எதிர்ப்பு மண்டலம் பல மடங்கு அதிகரிக்கும். இப்படி பல ஆரோக்கிய நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ள இந்த இரு பொருட்களையும் சேர்த்து தயாரிக்கப்படும் டானிக்கானது மேலும் பல ஆரோக்கிய நன்மைகளை நம்முடைய உடலுக்கு தருகிறது. இந்த வெங்காயம் தேன் கலவையானது ஆன்டிபாக்டீரியல் தன்மை கொண்டது. இந்த கலவையில் vitamin A, B, B2, B3, B5, C மற்றும் E சத்துக்கள் நிறைந்துள்ளன. இருமலுக்கு ஒரு சிறந்த மருந்தாகும் இது. இருமலால் அவதிப்படுபவர்கள் இந்த சிறப்பை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கொண்டால் நல்ல தீர்வு கிடைக்கும். அதுபோல் சளி தொல்லைக்கும் இது ஒரு மிக முக்கியமான மருந்தாகும். இந்த வெங்காயம் தேன் கலவையை ஒரு டீஸ்பூன் அளவு உட்கொண்டு வர வேண்டும். ஒரு நாளைக்கு 2-3 முறை எடுத்துக்கொண்டால் விரைவாக சளி தொல்லையிலிருந்து நல்ல தீர்வை காணலாம். இந்த சிறப்பை ஓரிரு வாரங்கள் வரை ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இந்த வெங்காயத்தேன் சிறப்பை குடிப்பதால் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கிறது. முக்கியமாக இது காய்ச்சலை போக்கக்கூடியது. அதுபோல் தூக்கமில்லாமல் இருப்பவர்கள் இதை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது தூக்கமின்மை பிரச்சனை சரியாகும். சளித்தொல்லை பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது முக்கிய மருந்தாக இருக்கிறது. தொடர்ந்து உபயோகப்படுத்தி வரும் பொழுது சளித்தொல்லை நீங்கும். கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பவர்கள் இதை பயன்படுத்தி வரும் பொழுது அவர்கள் கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். நீரிழிவு பிரச்சனை இருப்பவர்கள் பயன்படுத்தி வரும் பொழுது நீரிழிவு அதிகரிக்காமல் கட்டுப்படும். இது இரத்த ஓட்டத்தை சீராக்கும் தன்மை கொண்டது. அது மட்டுமல்லாமல் இரத்தத்தை சுத்தமாக்கி சீரான இரத்த ஓட்டத்தையும் கொடுக்கும். செரிமான பிரச்சனை இருப்பவர்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்தி வரும் பொழுது செரிமானத்தை ஊக்குவித்து செரிமான பிரச்சனைகள் தீரும். அதுபோல் உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தையும் அழித்து உடலை ஆரோக்கியமாக நோய்களின்றி பாதுகாப்பாக வைத்திருக்கும். இதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு 100 கிராம் வெங்காயம் மற்றும் 100 கிராம் தேனை எடுத்துக்கொள்ளுங்கள். வெங்காயத்தை மெல்லியதாக நறுக்கிக் கொள்ளுங்கள். வெங்காயத்தை ஒரு பாட்டிலில் இட்டு அதன் மேல் தேனை விட்டு நன்றாக இதை கலக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இதை 24 மணி நேரம் அப்படியே ஊறவிடுங்கள். மறுநாள் பாட்டிலில் இருக்கும் வெங்காயத்தை தனியாக எடுத்துவிட்டு அந்த சிரப்பை மட்டும் தனியாக எடுத்து வையுங்கள். இந்த சிரப்பை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது பல ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.